மாநில பொதுச் செயலாளர் திரு எஸ் கர்ணன் அவர்கள் உங்கள் மத்தியிலே இப்பொழுது சிறப்புரையாற்றுவார்கள். அவருக்கு நம்முடைய தூத்துக்குடி தெற்கு மாவட்ட பொதுச் செயலாளர் அவர்களும் மாவட்ட தலைவர் சிவராம கார்த்திக் அவர்களும் பொன்னாடை போர்த்துகிறார்கள்.
உலகத் தலைவன் வங்கத்தின் சிங்கம் மாவீரன் நேதாஜியும் வீரம் விலை போகாது விவேகம் துணைக்கு வராவிட்டால் என்று போதித்த தேசிய தலைவர் தெய்வீக திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையும் முக்குலத்தோர் மக்கள் மட்டுமல்லாமல் எக்குலத்தோரும் ஒரு வளர்ச்சி அடைய வேண்டுமென்றால் அது கல்வியால் தான் வளர முடியும் என்ற அந்த நல்ல எண்ணத்தோடு மூன்று கல்லூரிகளை தந்த ஐயா மூக்கையா தேவரையும் சபை முன்னோர் வழங்கி தேசிய தலைவர் தெய்வீக திருமகனின் நூத்தி பதினேழாவது ஜெயந்தி விழாவில் தலைமையேற்று உதவிகளை வழங்குபவர் என் பாசத்துக்குரிய தளபதி. ஒரு சில குறுகிய வட்டத்துக்குள்ளே இந்த கட்சியை இருந்த இந்த இருந்த நேரத்தில் தென் மாவட்டங்களில் இந்த கட்சியை மிகப்பெரிய வளர்த்தெடுப்பேன் என்ற சூளுரையோடு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற தேசிய செயலாளரும் மாநிலத்தின் பொருள் பொருளாளருமான ஸ்ரீ வை சுரேஷ் தேவர் அவர்களே, வரவேற்புரை நல்கி அமர்ந்திருக்கின்ற தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய தலைவர் மு சிவ சிவராம கார்த்திக் பாண்டியன் அவர்களே, வாழ்த்துரை வழங்க இருக்கின்ற மாநிலத்துடைய மாநில செயலாளர் எம் பொங்கையா பாண்டியன் அவர்களே, முன்னிலை வகிக்கின்ற தூத்துக்குடி மாவட்ட பொதுச் செயலாளர் பாசத்துக்குரிய என் சகோதரர் கால்வாய் எஸ் முத்துராமலிங்கம் அவர்களே, தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் ஆ உடையார் அவர்களே, தூத்துக்குடி மாவட்டத்துடைய பொருளாளர் துறை என் சரவணன் அவர்களே, தூத்துக்குடி மாவட்ட இளைஞரணியுடைய பொதுச் செயலாளர் பி மாதவன் அவர்களே, தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர் ஆர் பி ரமேஷ் பாண்டியன் அவர்களே, மாவட்ட தூத்துக்குடி மாணவனுடைய பொதுச் செயலாளர் எஸ் பாலமுருகன் அவர்களே, தூத்துக்குடி ஒன்றிய செயலாளர் கே சண்முகம் அவர்களே, இந்த நிகழ்விலே என்னோடு பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்ற டியூசியுடைய தொழிற்சங்கத்துடைய மாநில தலைவர் தோழர் என் நல்லமுத்து அவர்களே, மாநில செயலாளர் திருச்சி வெங்கடேசன் அவர்களே, மத்திய குழு உறுப்பினர் என் ராஜசேகர் அவர்களே, தேசிய செயலாளர் திண்டுக்கல் ஜெயராமன் அவர்களே, மோகன் மாநிலத்துடைய தொழிற்சங்கத்துடைய பொருளாளர் மோகன் அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்ற டியூசிசி மத்திய குழு உறுப்பினரும் திருப்பூர் புறநகர் மாவட்டத்துடைய செயலாளர் சகோதரர் தேனி கே காளிமுத்து அவர்களே, தேனி மாவட்டத்திலிருந்து இங்கே பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்ற என் பாசமிகு சகோதரர் எஸ் ஆர் தமிழனுடைய தம்பி எஸ் ஆர் சக்கரவர்த்தி அவர்களே, மதுரை மாவட்ட இளைஞரணி செயலாளர் பி எம் பிரதீப் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு நமது கட்சியில் இன்று முதல் பயணிக்க இருக்கின்ற என் பாசமிகு சகோதரர் சப்பானி முருகன் அவர்களே, மும்பையிலிருந்து வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சகோதரி லட்சுமி அவர்களே, இன்னும் பெயர்கள் அதிகமாக இருக்கின்றது. உங்கள் பெயரெல்லாம் உங்கள் பெயர்களெல்லாம் என் நெஞ்சத்தில் நிறைந்திருக்கின்ற காரணத்தினால் முன்னால் அமர்ந்திருக்கின்ற சகோதர சகோதரிகளே, கண்டவனுக்கெல்லாம் கொடி பிடிக்கின்ற முக்குளத்து கேடு கெட்ட சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நாம் இனம் எப்பொழுதுமே அடுத்தவர்களுக்கு உதவி செய்து பழக்கப்பட்ட இனம்தான். இட்டார் பெரியோர் இடாதார் இடையிலத்தோர் பட்டாகி உள்ளபடி என்ற நிலையில் இன்று தூத்துக்குடி மாவட்டத்திலே மக்களுக்காக உதவி செய்வதற்காக ஒரு பெரும் ஏற்பாடை செய்து நல்லபடியாக நடத்தி கொண்டிருக்கின்ற உங்கள் அத்தனை பேரையும் அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியின் சார்பாக வாழ்த்துவதில் நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். அன்பார்ந்த தோழர்களே, நாம் ஒன்று கூடுகிறோம், கலைந்து செல்கிறோம். கட்சி வலுப்பெறாமல் போய்கொண்டே இருக்கின்றது. நேற்று வந்தவனெல்லாம் இங்கே அங்கீகாரம் பெற்றுக் கொண்டிருக்கின்றான். சொல்லப்போனால் நடிகர் சீமான் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு ஆண்டுகளில் இன்னைக்கு மாநில அந்தஸ்து பெற்ற கட்சியாக இங்கே இயங்கிக் கொண்டிருக்கின்றது. விடுதலை சிறுத்தைகள் நல்லா கேட்டுக்கீங்க, விடுதலை சிறுத்தைகள் இன்றைக்கு ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்று கேட்கக்கூடிய அளவுக்கு அவருடைய வளர்ச்சி இருக்கின்றது. நாம் எங்கே போய் கொண்டிருக்கின்றோம்?
நமது கட்சிக்கு என்ன அதிகாரம் இருக்கின்றது? சட்டமன்றத்தில் பேசுவதற்கு யாராவது அதிகாரம் இருக்கின்றதா? இந்த முக்குளத்தைச் சேர்ந்தவர்கள் எத்தனையோ பேர் அமைச்சர்களாக இருக்கிறார்கள், எம்எல்ஏ இருக்கிறார்கள், எம்பியா இருக்காங்க. இந்த இனத்துக்காக சட்டமன்றத்தில் குரல் கொடுப்பதற்கு அவர்கள் தைரியம் இருக்கிறதா? அப்படி நமக்கு ஒரு அதிகாரம் வேண்டும் என்றால் இந்த கட்சி வளர வேண்டும். அகில இந்திய பார்வர்ட் பிளாக் ஏதோ ஒரு மாவட்டத்தில் மட்டும் இருந்தால் பத்தாது. அப்படித்தான் கொஞ்ச நாள் வச்சிருந்து பல வருஷம் வச்சிருந்தாங்க. ஆனால் சுரேஷ் தேவர், எங்களுடைய ஜெயராமன் மற்றும் இங்க இருக்கின்ற மோகன் மற்றும் அப்படி எங்களோடு சேர்ந்திருக்கின்ற ஒரு புது கூட்டம் தமிழகத்தில் பார்வர்ட் பிளாக் இல்லாமல் ஆட்சி அமைக்க முடியாது என்ற சூழ்நிலையை நாங்கள் உருவாக்கி காட்டுகிறோம். கூடிய விரைவில் உருவாக்கி காட்டுவோம். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் பார்வர்ட் பிளாக் கட்சியை தவிர்த்து எந்த கட்சியும் போட்டி போட முடியாது என்ற நிலையை நாங்கள் உருவாக்குவோம். உங்களுக்கு நாங்கள் சத்தியம் செய்து கொடுக்கிறோம். தயவு செய்து நான் சொல்றேன், வர்றோம், திரும்ப சொல்றேன், வர்றோம், விசில் அடிக்கிறோம், போயிடுறோம். கட்சியை மாத்துங்க, கட்சி உறுப்பினரை மாத்துங்க. வருங்காலத்தில் பார்வர்ட் பிளாக் வளர்ச்சி மட்டுமே இந்த தமிழகத்தில் உங்களுடைய துணையோடு வெகு சிறப்பாக இருக்கும் என்று கூறி உங்கள் அனைவருக்கும் மீண்டும் வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த்.